கன்னியாகுமரியில் பெய்த கனமழையால் மார்த்தாண்டம் பகுதியில் ஆயிரக்கணக்கான வாழை மரங்கள் முறிந்து சேதமாகியுள்ளன. இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
மத்திய வங்கக்கடலில் உருவாகியுள்ள ரிமல் புயல் மற்றும் அரபிக்கடலில் உருவாகி வரும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழை என்பது நீடித்து வருகிறது. ஏற்கனவே இங்கு ஒரு வார காலமாக தொடர்ச்சியாக கனமழை இருந்து வரும் நிலையில் இங்கிருக்கும் ஒவ்வொரு அணைகளும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளும் தற்பொழுது முழு கொள்ளளவை எட்டியிருக்கின்றன. இதனால் தாமிரபரணி ஆறு கோதையாற்றின் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கும் இந்த நிலையில் மழையை தொடர்ந்து பல பகுதிகளில் இன்றைய தினம் சூறை காற்றும் வீசுகிறது. குறிப்பாக மாவட்டத்தின் பல பகுதிகளில் வீசிய இந்த சூறை காற்றால் பல பகுதிகளில் மின் கம்பங்கள் என்பது முறிந்து விழுந்திருக்கின்றன. அதே போன்று ரப்பர் மரங்கள் என்பது பெயர்ந்து விழுந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக பல பகுதிகளில் ஆயிரக்கணக்கான வாழை மரங்களும் முறிந்திருக்கும் அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் தற்பொழுது நிற்கும் பகுதி மார்த்தாண்டம் அருகே தச்ச விளாகம் என்ற ஒரு பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வாழைகள் முறிந்திருக்கின்றன. இனியும் மூன்று மாதத்தில் இந்த கொலைகளை வெட்டி அவர்கள் சந்தைகளில் கொடுத்து அவர்கள் விற்பனை செய்ய வேண்டிய நிலையில் தற்பொழுது ஆயிரக்கணக்கான வாழைகள் முறிந்து விழுந்திருக்கின்றன. ஏற்கனவே ஆறு மாதங்களாக நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த வாழை மரங்கள் முழுவதுமாக முறிந்திருக்கின்றன. இதே போன்று மாவட்டத்தின் பல பகுதிகளில் இன்றைய தினம் ஆயிரக்கணக்கான வாழைகள் முறிந்திருக்கின்றன. நம்மோடு இந்த பகுதியை சேர்ந்த விவசாய இணையர் அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இந்த பகுதியில் மட்டும் எவ்வளோ வாழைகள் தற்பொழுது முறிந்திருக்குங்க?
இந்த இடத்துல குறைஞ்சது ஆயிரத்துக்கும் மேலே வாழைகள் முறிந்திருக்கின்றன. இது பக்கத்தில் வந்து இன்னும் அதிகமான ஐநூறு வாழைகள் முறிந்தாலும் இருக்காங்க, நூறு வாழைகள் முறிந்தவங்க இருக்காங்க, இருநூறு வாழைகள் முறிந்தவங்க இருக்காங்க. குறைந்தது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் இந்த கொடுங்குளம் தேசத்தில் வந்து முறிக்கப்பட்டிருக்கிறது சூறாவளி காற்றினால்.
இது நடவு செய்யப்பட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? இப்போ இதுக்கு மதிப்பு வந்து எவ்வளோ இருக்கும்?
நடவு செய்யப்பட்டு ஐந்து ஆறு மாதங்கள் ஆகின்றது. இப்போ இதுவரைக்கும் ஒரு வாழைக்கு ஒரு முந்நூறுரூவா நாங்கள் செலவு செய்திருப்போம். நான் இதை சந்தைக்கு போய் விற்கும்போது எங்களுக்கு அறநூறுரூவா எழுநூறுவா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த சூறைக்காற்று வந்து இவ்வளோ நாசமானால் எங்களுக்கு அந்த வருமானத்தை நாங்கள் இழந்து தவித்து நிற்கிறோம்.
ஓகே. இந்த தச்ச விளாகம் பகுதியில் மட்டும் தற்பொழுது ஆயிரக்கணக்கான வாழைகள் என்பது முறிந்து விழுந்திருக்கின்றன. இதே போன்று பிற பகுதிகளிலும் ஏராளமான பகுதிகளில் தொடர்ச்சியாக இந்த வாழைகளும் சரிதான், அதே போன்று மரங்களும் முறிந்து விழுந்திருக்கும் இந்த நிலையில் விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றனர். அதே போன்று இவர்களுக்கு உடனே நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இவர்கள் வைத்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக தொடர் மழையால் மாவட்டத்தின் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நியூஸ் செவன் தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.